ஓம் ராஜாதிராஜாய பிரசக்க சாகரே நமோ ஸ்வயம் வைஷ்ணவராய மகே சமே காம காமான்யமைக்கம் காமேஸ்வரோ வைஷ்ணவோ தாது குபேராவிஷ்ணவராய மகாராஜாய மக. கற்பூரேலாஞ்சனம் சமஸ்த உபசார பூஜாமகம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து சமய தீர்ப்பது ஓம் சர்வேஷாம் மங்களம் பது ஓம் சர்வேஷாம் பூர்ணம் பது மூர்த்தி எல்லாம் மாத்தாய பூர்ணமேவாம் வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். தர்ஷ வளாது வைக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அறிவிலே தெளிவு நெஞ்சிலே உறுதி அகத்திலே அன்பினோர் வெள்ளம் பொறிகள் மீது தனி அரசானை பொழுதெல்லாம் உலக ஞான ஞாயிறு புலைய நாளை விலகுவாய் சுத்த ஜோதி இறைவனே போற்றி போற்றி. இப்போ வந்து ஆழத்தை வந்து எடுத்துப்போம். அம்பாளுக்கு வந்து ஆழத்திட்டு முறைப்பாடு தீவினை வஞ்சனை பில்லி சூனியம் ஏவல் தம்பலம் மாரணம் வசியம் வைத்தவர்களை நெஞ்சை பிளர்ந்து நிலைகுலவர்கள் பால மனோகணே சவகம். ஓம் கண்ணேறு நாவேறு திட்டு முறைப்பாடு தீவினை நெஞ்சை பிளர்ந்து நிலைகுலா வாங்கி அஞ்சை திருவாரணம் வசியம் வைத்தவர்களை நெஞ்சை பிளர்ந்து விலைகுலா வாங்கி அஞ்சை திருவருள் பால மனோன்மணியே சவகம். எல்லாருமே அவங்களோட பூஜை பயன்படுத்திய எல்லா அனைத்து பொருளையும் வந்து எடுத்து வந்து வச்சுங்க. வீட்டில் போய் பூஜை ரூம்ல வந்து வச்சுங்க. வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் வந்து ஆற்றுல வந்து விட்டுக்கலாம். வந்து விளக்கை வந்து எடுங்க. எடுத்துட்டு அவசரம் இல்லாமல் அவரை வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். வீட்டில் போய் வந்து இப்போ பூஜை.
திருவிளக்கு திருவருளும் நிறையுதம்மா விழிகளிலே, திருவருளும் நிறையுதம்மா விழிகளிலே, தீவினைகள் சாயுதம்மா உன்னருளினிலே, தீவினைகள் சாயுதம்மா உன்னருளினிலே. தலைநகரில் கோயில் கொண்ட காளியம்மா, செல்வத்தின் திருவடிவே தேவியம்மா, தேவியம்மா, மணிவிளக்கு ஏற்றுகிறோம் காளியம்மா, மாங்கல்யம் காளியம்மா, புற இருளும் விலகுதம்மா தேவியம்மா, மணிவிளக்கு ஏற்றுகிறோம் காளியம்மா, நலமெல்லாம் பெருகுதம்மா தேவி.
செல்வம் படம் பிடிக்கிறாரு. நீ நந்தினி ஸ்டேட்டஸ்.
அன்னை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உற்சவ பெருந்திருவிழாவை முன்னிட்டு தற்பொழுது குத்துவிளக்கு பூஜை அதி விமர்சனம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு அன்பளிப்பு கொடுத்த நம்முடைய ரோஹிணி, நந்தினி, சிவலட்சுமி ஆகிய ஐந்து நண்பர்களுக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு அம்மன் அருள் கிடைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவடிவே தேவியம்மா, அருளாட்சி புரிய வந்த காளியம்மா, அற்புதங்கள் நிகழ்த்துகிறார் தேவியம்மா. பஞ்சு திரி எடுத்து வந்தோம் காளியம்மா, விலகுதம்மா தேவியம்மா. வாழைத்திரி எடுத்து வந்தோம் காளியம்மா, வரும் துன்பம் விலகுதம்மா தேவி. மரத்திரி எடுத்து வந்தோம் காளியம்மா, தனமெல்லாம் கூடுதம்மா தேவியம்மா.